ஹாய், வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்ல ரெண்டு நாளாக வந்து தளபதி விஜய் அவர்கள் ஷூட்டிங்க்கு சி பூத் கமிட்டி மீட்டிங்காக வந்துருக்காரு இல்லையா? அதனால் வந்து அவரை பார்க்கணுன்றதுக்காக கூட கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டு குரங்கு மாதிரி வேன்லாம் குதிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சில காட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூத் கமிட்டி மீட்டிங் நடத்துகிறாங்க. சரி, அவங்க கட்சி ஏதோ மீட்டிங் நடத்திட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க விருப்பம். நேற்றுக்கு நடந்த பூத் கமிட்டி மீட்டிங்கில் அந்த கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள், எந்த கட்சியை சேர்ந்தவர் அவர்? அவர் பல கட்சியை சேர்ந்து சேர்ந்து இருப்பார். இப்போ வந்து தவெக கட்சி கூட இருக்கிறாரு, சரிங்களா? அவர் வந்துக்கிட்டு ஏதோ ஒரு டேட்டா எடுத்து வச்சுக்கிட்டு தான் வந்து ஒரு பெரிய ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த டேட்டா எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. கோவை தெற்கு பற்றின ஒரு டேட்டா எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ரிசல்ட்டோட படி ஓட்டு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ விழுந்திருக்கு அப்படின்னு டேட்டா எடுத்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். அதில் திமுக வாங்கின ஓட்டு இவ்வளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். கோவை தெற்குல திமுகவே நிற்கல, திமுக கூட்டணியான காங்கிரஸ் கட்சி தான் நின்றுச்சு. அதில் Makkal Needhi Maiam வாங்கின ஓட்டு இவ்வளவு அப்படின்னு ஏதோ ஒரு பூத்து எடுத்து வச்சுக்கிட்டு இரநூத்தி சில்லற ஓட்டு சொல்லியிருந்தாரு. நானும் அவர் சொன்னதுலேருந்து தேடி தேடி எந்த பூத்துலையா Makkal Needhi Maiam கட்சி இரநூறு ஓட்டு வாங்கியிருக்குன்னு பார்த்தா எங்கேயுமே அந்த டேட்டா கிடையாது. அது வேற ஏதோ ஒரு தொகுதி எடுத்திருந்தா கூட என்னத்தையாவது சொல்லிட்டு அள்ளி விட்டுட்டு போயிருக்கலாம். கோவை தெற்கு வந்து Kamal Haasan அவர்களோட ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த நாடே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தொகுதி. அந்த தொகுதியில போய் ஒரு டேட்டா தூக்கிட்டு வந்துக்கிட்டு, அதாவது இது வந்து Makkal Needhi Maiam வாங்கின ஓட்டு இறந்து சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த கட்சி இப்போ இல்லை, அதில் விட்டுருங்க அப்படின்றாரு. இந்த கட்சியை காணா, கட்சி இல்லை அப்படின்ற அந்த தேர்ட் ரேட் ஜோக்குகள்லாம் அந்த முகநூலில் வெட்டியா உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அடிக்கலாம். ஆனால் வந்து ஒரு தவெக கட்சியோட ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறவர், அதுவும் வந்து வியூக வகுப்பாளர்னு வேற சொல்லிக்கிறீங்க நீங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தேர்ட் ரேட் ஜோக் அடிச்சுக்கிட்டு சொல்கிற டேட்டாவே வந்து தப்பு தப்பாக சொல்கிறீங்க. இதில் நகைச்சுவை வேற சாருக்கு, Makkal Needhi Maiam கட்சியே இல்லை அப்படின்னு. பனையூரில் உட்காந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா Makkal Needhi Maiam கட்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆழ்வார்பேட்டைக்கு வாங்க, Makkal Needhi Maiam கட்சி இருக்கிறத காட்டுறேன் நான். தவெக கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. மக்களுக்காக இது வரைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்லுங்க. Makkal Needhi Maiam கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் Kamal Haasan அவர்கள் தான் முத முதல் இல்லத்தரசிகளுக்கு மாத ஊதியம் அப்படின்னு வாய் திறந்தார். அவரால் தான் இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது மற்ற மாநிலங்களையும் காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து மாநிலங்களுக்கு மேல இதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு மாத ஊதியம் Kamal Haasan வாய் திறந்ததை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிராம சபை கூட்டத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி Kamal Haasan அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான் கிராம சபை கூட்டம்லாம் இன்னைக்கு களை கட்டி பயங்கரமா மக்கள் ஆர்வம் காட்டி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ Kamal Haasan அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து மக்களுக்காக ஒரு இம்பாக்ட், அவர் கட்சி இருக்கிறது முக்கியம் இல்லை, இருந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு மக்கள் இந்த சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி தவெக அதெல்லாம் பண்ணியிருக்குதா அப்படின்னா விட்டுருங்க, அந்த கட்சி ஒன்றும் பண்ணல. சரி, ஏதாவது கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் கட்சியோட தலைவர் வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு தன்னோட கட்சியோட கொள்கை என்ன, இது என்ன, என்ன செய்ய போறோம் அப்படின்றத பத்தி ஒன்றும் பேசுனதே கிடையாது. எதுக்கு இந்த வேலை தேவையில்லாம Kamal Haasan அவர்கள் கட்சியை சீண்டிக்கிட்டு? அவர் என்னைக்காவது விஜயை பத்தி பேசியிருக்கிறாரா? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் அவர் அரசியலுக்கு வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நான் வரவேற்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் Kamal Haasan அவர்கள். தசாவதார ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் தெரியும் உங்களுக்கு. ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஜாக்கி சான்லாம் அதில் பங்கெடுத்துக்கிட்டாரு. அன்னைக்கு நிலைமைக்கு அதுதான் வந்து ஒரு பிரம்மாண்டமாக நடக்கிற ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷனில் விஜய்க்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் விஜயை ஸ்டேஜில் ஏறி உட்கார வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அந்த ஃபங்க்ஷனில் யார் யாரெல்லாம் இருக்கிறா? Hollywood super star Jackie Chan, Indian super star Amitabh Bachchan, அன்னையோட சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுகளாக இருக்கும்போது அவரை கூப்பிட்டு மேலே உட்கார வச்சு அழகு பார்த்தவர் Kamal Haasan. தேவையா? அந்த டைம்ல என்ன அவர் இப்போ சொல்லிக்கிறார், நான் தான் நம்பர் ஒன்று உச்சத்தில் இருந்தேன் அப்படின்னு. அப்போ உச்சத்துலலாம் இல்லை. அப்போ வந்து அவர் குருவி, சுறா, ஆதி இந்த மாதிரி படங்களை நடிச்சுக்கிட்டு மொக்கையான படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் பீக்லேயும் கிடையாது. ஸோ அவரை கூப்பிட்டு வச்சு எதுக்கு அவர் ஸ்டேஜில் வச்சு அழகு பார்க்கணும்? அவர் அடுத்து வர ஜென்ரேஷனு, அடுத்து வர நடிகர் அவர் வந்து வளர்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு தானே அவர் இருக்காரு. ஸோ இது வரைக்கும் அவர் உங்களுக்கு சீண்டதே கிடையாது. எதுக்கு நீ உங்க கட்சிக்காரங்க அடிக்கடி Kamal Haasan ஐ சீண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. உங்க க உங்களோட உண்மையான எதிரி யாருன்னு நீங்க இன்னும் தீர்மானிக்கல. அரசியல்லாம் என்னன்னே தெரியாம சும்மா ஒருத்தர் ஒரு கட்சி மேல ஒரு வன்மத்தை கொட்டுறது, ஒரு மொக்கையா ஒரு ஜோக் அடிச்சு விடுறது, இதுதான் வந்து அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்பயுமே வந்து திமுக ஆட்சியை குறை தான் சொல்றீங்களே தவிர நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு ஏதாவது சொல்றீங்களா? நான் வந்தா அது இருக்காது. திமுக எப்படி நாங்க வந்தா நீட் இருக்காதுன்னு பொதுவா ஒரு புத்தாம் பொதுவா என்ன செய்வாங்கன்னு சொல்லாம நாங்க வந்தா நீட் இருக்காது அப்படின்னு மட்டும் சொல்லிச்சோ, அதே மாதிரி நீங்களும் நாங்க வந்தா எதுவும் நடக்காது, குற்றங்கள் எதுவும் நடக்காது, நாங்க வந்தா எல்லாம் மாறும் எல்லாம் மாறும், எப்படி மாறும் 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 எப்படி மாறும்? ஆ சும்மா மாறும் மாறும் சொல்லி எப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனா Makkal Needhi Maiam கட்சி கூட்டணியில இருந்தாலுமேவும் இப்ப வந்துட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பாலியல் சம்பவம் நடந்துச்சு ஒரு மாணவிக்கு. அந்த டைம்ல Makkal Needhi Maiam கட்சியில இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு, அது பாருங்க, அந்த அறிக்கையை ஃபுல்லா படிச்சு பாருங்க. அதாவது என்ன பண்ணணும், இதுக்கு தீர்வு என்ன, இது எப்படி தடுக்கணும், எப்படி இது குறைக்கணுன்றத ஐடியாக்களையும் சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம். அதாவது மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இதுதான் பண்ணுவாங்க. என்ன பண்ணணும்னு சொல்லணும்ல. சும்மா நாங்க நீங்க என்ன பண்ணீங்க, அந்த சம்பவத்தை வச்சு ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு அதை அரசியலாக்க பார்த்தீங்க. அது பெர்மிஷன் வாங்காம அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தா பெர்மிஷன் வாங்கணுன்றது கூட தெரியல. உடனே போலீஸ் வந்து அது கொடுக்கூடாதுன்னு தடுத்துச்சுன்னா உடனே எங்க தாவேக்க வளர்றதை தடுக்கிறாங்க, தாவேக்க வளர்றதை தடுக்கிறாங்க அப்படின்னு. பெர்மிஷன் வாங்கலைன்னா தடுக்க தான் செய்வாங்க. இது கூட தெரியாம என்ன கட்சி நடத்துறீங்கன்னு தெரியல.
சும்மா கோயம்புத்தூர்ல கூட்டம் கூடிடுச்சு கூட்டம் கூடிடுச்சு அப்படின்னா Kamal Haasan அவர்களுக்கு இதுக்கு மேலே நைன்டீன் எயிட்டிஸ்லேயும் பெரிய கூட்டம் அதே கோயம்புத்தூர்ல கூடியிருக்குது. அதை பார்த்தா எம்ஜிஆரே வந்து நீங்கள் கூட அரசியலுக்கு வரையாலாம் கேட்டார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம்லாம் அவருக்கு அவர் காலத்தில் கூடியிருக்குது. ஓகேவா? இப்பயும் கோயம்புத்தூர்ல Kamal Haasan அவர்கள் வந்தால் கூட்டம் கூட தான் செய்யும். கூட்டம் இருக்கட்டும், கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? உங்க கூட்டத்தை உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாங்க, தலைவர் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க பாவம் புசியா வந்து ரொம்ப சிரமப்பட்டு இருக்காரு அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு.
உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இதை நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும்ன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
A few moments later.
ஏன் சேர தூக்குறீங்க? சேர எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே வைங்க. முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க.
ஃபர்ஸ்ட் இந்த டேட்டா இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி பூத்து கமிட்டினா என்ன, தேர்தல்லாம் என்ன, அரசியல்லாம் என்னன்றதை முதல் கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க பாவம் ஏதோ கில்லி படம் பார்க்க வர்ற மாதிரி, கில்லி ரீ ரிலீஸ் ஆன மாதிரி இப்போ மறுபடியும் பூத்து கமிட்டின்னு கூப்பிட்டதும் விஜயை பார்க்கணுன்ட்டு வந்துட்டாங்க. அதை அதை வந்துட்டு நீங்கள் அரசியல் மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கமெண்ட்டுகளை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
ஆனா
பூத் கமிட்டினா உங்க வேலை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
பூத் கமிட்டி எனக்கு அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.